நண்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். பிரீமியம் வீடியோ போடுறதுல இப்போ சில தடங்கல்கள் வந்திருக்கின்றன. அது என்னுடைய உடல் நிலையின் காரணமாக சற்று ஓய்வெடுக்க வேண்டியிருக்கிறதுனால மிகவும் அதிகமான வேலைப்பளு. ஆகவே அனைத்து வேலைகளையும் குறைத்து கொண்டு வருகிறேன். முக்கியமாக சில விஷயங்களை கமிட் ஆகிட்டேன். ஏன்டா சில நேரம் அந்த மாதிரி விஷயங்களில் கமிட் ஆகிட்டேன் அப்படின்றத வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு இதை செய்துதான் ஆக வேண்டும், எழுதித்தான் ஆக வேண்டும், பேசித்தான் ஆக வேண்டும், இங்கே சென்றுதான் ஆக வேண்டும் அப்படிங்கிற அளவு அளவில் ஆர்வத்தின் அடிப்படையில் சில விஷயங்களில் கமிட் ஆகிட்டதுனால எனக்கு வந்து சில வேலை தளங்க தட இதுகள் பழுக்கள் வந்துருச்சு. பிரீமியம் வீடியோக்களை நிச்சயமாக நான் வந்து பாதிக்க விட மாட்டேன். ஏன்னா எனக்கு இந்த பொதுவாகவே யூடியூப் வீடியோக்களை அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆகவே வீடியோக்கள் பேசுகிறத விட மற்ற விஷயங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிட்டதுனால தான் இந்த இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனத்தில் கொண்டு கவனத்தில் கொண்டு செல்ல வேண்டியிருக்கிறது. மற்றபடி ஒரு மாதத்தில் இவ்வளோ வீடியோக்கள் போடணுன்றகிறத கடைசி நாட்கள்லையாவது எப்படியாவது சேர்த்து கொண்டு போட்டு விடுவோம். அதனால் வந்து தாமதத்திற்கான ஒரு இதுகளை வந்து பிரீமியம் வீடியோ உறுப்பினர்கள் கண்டிப்பாக வந்து மனசில் வச்சுக்க வேண்டாம். இப்போதைக்கு வந்து பழைய வீடியோக்கள், அதாவது போன வீடியோவில் அந்த குரு சுக்கிரன் ராகு தொடர்புகள் வந்து நிறைய பேர் அதுக்கு வந்து இதாக கமெண்ட் கொடுத்துருக்குறீங்க, நிறைய இதை கொடுத்துருக்குறீங்க. பரவாயில்ல, ஒவ்வொருவரும் அதில் அதற்கேற்ற மாதிரியான ஒரு அமைப்புகள் அதை உங்களுக்கு தோ உங்களுக்கு இப்போ உங்களுடைய மனதிற்கு பிடி பிடிபட்ட வகையில் அதை வந்து பொருத்தி பார்த்திருக்கிற பார்த்துருக்கிறீங்க அப்படின்றது எனக்கு நல்லா தெரியுது. இப்போ நம்முடைய பிரீமியம் வீடியோ நேயருடைய ஒரு கமெண்ட், முதல் கமெண்ட்டாக, பாலா, மதிப்பிற்குரிய guruji ஐயா, உங்களின் ஜோதிட அறிவு அளப்பரியது. உங்களின் காணொலியை காண வாய்ப்பு கிடைத்ததே மிகப்பெரிய வரம். சரி, ஒருவர் ஆன்மீகத்தில் ஈடுபட குரு சனி கேது தொடர்பு வேண்டும் என்று கூறியிருக்கிறீர்கள். ஒருவர் ஆன்மீகத்தில் ஈடுபட குரு சனி கேது தொடர்பு வேண்டும் என்று கூறியிருக்கிறீர்கள். இதை நானும் சில ஜாதகங்களில் கண்டிருக்கிறேன். ஒருவர் அஷ்டமா சித்திகள் நிலையை அடைய இதே கிரகங்களின் தொடர்பின் சுபத்துவ படிநிலை அமைப்புத்தானா? ஒருவர் அஷ்டமா சித்திகள் என்று சொல்லப்படக்கூடிய, அதாவது விஞ்ஞானம் மறுக்கின்ற மெய்ஞானத்தால் மட்டுமே உணரக்கூடிய நிலை. இதிலேயே வந்து உங்களுக்கு கேள்வியில் நிறைய விஷயங்கள் புரியும் நினைக்கிறேன். அதாவது ஒருவர் ஆன்மீகத்தில் ஈடுபட குரு குரு கேது சனி தொடர்பு வேண்டும் என்று கூறியிருக்கிறீர்கள். அதை நான் குரு சனி கேதுன்னு சொல்லுவேன், நீங்க குரு கேதுன்னு அந்த தொடர்புகளை சொல்றீங்க. ஒருவர் ஆன்மீகத்தில் ஈடுபட குரு சனி கேது தொடர்பு வேண்டும் என்று கூறியிருக்கிறீர்கள். நீங்க வருஷம் மாத்துறீங்க. உண்மையில் குரு சனி கேது. இதை நானும் சில ஜாதகங்களில் கண்டிருக்கிறேன். ஒருவர் அஷ்டமா சித்திகள் நிலையை அடைய இதே கிரகங்களின் தொடர் தொடர்பின் சுபத்துவ படிநிலை அமைப்பு தானா? இதை கூட ஒரு கட்டுரையில் எழுதியிருக்கிறேன். அந்த ஏழாவது அறிவு, எட்டாவது அறிவு, ஒன்பதாவது அறிவாகிய ஈஸ்வர நிலை விஞ்ஞானத்திற்கு முரணானது. படிப்போம், கேள்வியை முடிச்சிருவோம். அல்லது கேதுவிற்கு பதிலாக ராகுவின் இணைவு காரணமா? ராகு அவ்வளத்தையும் கெடுப்பார். குரு சனி கேது, குரு சனி ராகு ஆன்மீகமற்ற பகுத்தறிவு. ஜோதிடத்தை முரண் முரணா புரிஞ்சுக்கிறீங்க. குரு சனி கேது ராகுவிற்கு நேரெதிர் நிலை. ராகு மாந்திரீகம், மாந்திரீகம் அது வேறு மாதிரியான ஒரு நிலைமை, சில நேரங்களில் பகுத்தறிவு. எப்பொழுது சனியுடன் ராகு சேருகிறாரோ மதத்திற்கு விரோதமான நிலைமை. குரு சனி ராகுன்னு வந்துட்டாலே அந்த இடத்துல வந்து சண்டால யோகம்ன்றதெல்லாம் வந்துடுது இல்லையா? சனி ராகுன்னு வந்துட்டாலே அங்கே வந்து பகுத்தறிவு வந்துவிடும், இறை மறுப்பு வந்துவிடும். குரு சனி கேது இறைவனே எல்லாம். குரு சனி ராகு இறை மறுப்பு வந்துவிடும், அந்த இடத்துல பகுத்தறிவு வந்துவிடும். இல்லை, மனிதனால் தான் எல்லாமே. ஆக கொஞ்சம் ஜோசியத்தை தவறா புரிஞ்சுக்கிறீங்க பாலா. அல்லது கேதுவிற்கு அதாவது ஒருவர் அஷ்டமா சித்திகள் நிலையை அடைய இதே கிரகங்களின் தொடர்பின் சுபத்துவ படிநிலை அமைப்பு தானா? அல்லது கேதுவிற்கு பதிலாக ராகுவின் இணைவு காரணமா? ஒரு காணொளியில் நீங்கள் ராகு மாந்திரீகத்திற்கு காரக கிரகமாக குறிப்பிட்டிருக்கிறீர்கள். என் சிற்றறிவுக்கு சிறிது ஒளி தாருங்கள் ஐயா. பாலா, பெரிய அறிவா இல்லைன்னா சிற்றறிவுன்னு சொல்றீங்க. பெரிய அறிவா இருந்தா தான் அந்த மாதிரியான கேள்விகள்லாம் கேட்க தோணும். ஆன்மீகம் என்பது வேறு விதமான நிலை, ஆன்மீகம் என்பது வேறு விதமான நிலை. ஆக குரு சனி கேது இந்த வரிசையில குரு எதிர்பார்ப்புகள் இல்லாத ஆன்மீகத்தையும் சனி எதிர்பார்ப்புகள் கூடிய ஆன்மீகத்தையும் இந்த இருவரையும் இணைக்கும் பாலமாக கேது செயல்படுவார் அப்படின்னு ஆர்டிகல் எழுதியிருக்கிறேன். எதிர்பார்ப்புகள் இல்லாத ஆன்மீகம், எல்லாரையும் நல்லாவை ஆண்டவனே அப்படின்னு போய் பொதுவாக போய் சாமி கும்பிடுறது. எனக்கு சித்துக்களை கொடு, எனக்கு சித்துக்களை கொடு இறைவனே, சித்துக்களை எனக்கு கொடு இறைவனே, நான் வந்து உலகத்தை வாழ வைக்கிறேன். நீங்க கேட்குற அஷ்டமா சித்திகள். அதே நேரத்தில் நீங்க ராகுவை போய் வேற விதமா ஜாயின் பண்ணிட்டீங்க. raku kethu ரெண்டையுமே எதிர் எதிர்ப்பு தன்மைகளாகத்தான் நீங்க புரிஞ்சுக்கணும். raku kethu இரண்டையும் எதிரெதிர் தன்மைகளாகத்தான் நீங்க புரிஞ்சுக்கணும். ராகு மாந்திரீகம். மாந்திரீகம்னா என்ன?
அது அது ஒரு வேறு விதமான தன்மை கொண்டது. மாந்திரிகத்தை உண்மையாக உடைச்சோம்னா ஒரு மனிதனை பயப்படுத்தி மனதை பலவீனப்படுத்தி, இந்த மனதை பலவீனப்படுத்தின்றது ராகுவுக்கு மட்டுமே பொருந்தும். ராகுவிற்கு மட்டுமே இந்த மனதை பலவீனப்படுத்தி, உண்மையோ பொய்யோ, இதை நான் இந்த வார்த்தையும் புரிஞ்சுக்கங்க. மாந்திரிகம் அப்படிங்கிறது உண்மையோ பொய்யோ ஒரு மனிதனை மனதளவில் பயம் பலவீனப்படுத்தி அவனுக்கு சில தோற்றங்கள் இருப்பதாக ஒரு மாய பிம்பத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக அவனுடைய மனதை இயக்குதல், இது ராகு. ஒவ்வொரு வார்த்தைகளையும் தயவு செய்து கவனமாக புரிந்து கொள்ளுங்கள். மாந்திரிகம் என்பது உண்மையோ பொய்யோ, மாந்திரிகம் உண்மை அல்ல அப்படின்னு வந்துடணும். மாந்திரிகம் என்பது ஒருவருக்கு மாந்திரிகம் மாந்திரிகம் பண்ணிட்டோம், அதனால இவர் அப்படி ஆயிட்டாரு, அதனால அப்படி ஆயிட்டார் அப்படிங்கிறதுடைய ஆழமான அமைப்புகள். மாந்திரிகம்னா என்ன? மாந்திரிகம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த மாந்திரீகம் மாந்திரிகம்னு வாங்க. தந்திர மாந்திரீகம்னா என்ன? எங்கோ ஒருவர் இருந்து கொண்டு எங்கோ ஒருவரை ஒரு நல்ல விதமாகவோ கெட்ட விதமாகவோ இயக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதானே மாந்திரிகம். இதை செய்ய வச்சிட்டான், அவனுக்கு மாந்திரிகம் வச்சிட்டான், நல்லா இருந்தவன் இப்படி ஆயிட்டான், அவன் அப்படி ஆயிட்டான், அந்த பெண்ணை இந்த பெண்ணுக்கு ஆணுக்கு வசியப்படுத்தி விட்டார்கள், இப்படி இப்படி தானே சொல்லப்படுகிறது. இதைத்தானே மாந்திரிகம்னு சொல்றோம். ஒரு ஆணுக்கு ஒரு பெண் தேவைன்னா அந்த பெண்ணை போய் வசியப்படுத்துறதுக்காக பண்றது பணத்திற்கான மாந்திரிகம். எதிரியை மாந்திரிகத்தால் கொல்வது, எதிரிக்கு எதிரி மாந்திரிகம் பொதுவாக நல்ல விஷயங்களுக்கு பயன்படுறது இல்லையே. மாந்திரிகம் செய்பவர்கள் அதை வந்து மாந்திரிகம் என்பதை பெரும்பாலும் தீய விஷயங்களுக்கு தான் செய்கிறாங்க. இஸ்லாமிய மார்க்கத்தில் கூட இதை பற்றி ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். இஸ்லாமிய மார்க்கத்தினர் பெரும்பாலும் இதை நம்புவாங்கன்னு கூட நினைக்கிறேன். நான் சொல்றது தவறாக கூட இருக்கலாம். இஸ்லாமிய மார்க்கத்தினர்ல இந்த செய்வினை வைக்கிறது, மாந்திரிகம் வைக்கிறது, மாந்திரிகம் செய்வினை கிட்டத்தட்ட ஏவல், பில்லி, சூனியம் இவைகள் எல்லாமே ராகுவின் காரகத்துவங்கள். இவைகளின் அடிப்படை அமைப்பு மனதோடு சம்பந்தப்பட்டது. ஆகவே ராகு என்பது மாந்திரிகம் என்கின்ற ஒரு பொய்யான மாயத் தோற்றத்தின் மூலமாக, மாந்திரிகம் என்பது பொய், மாந்திரிகம் என்கின்ற ஒரு பொய்யான மாயத் தோற்றத்தின் மூலமாக பலவீனமான மனதை ஒரு மாயையில் வைத்து இயக்குவது தானே தவிர நிச்சயமாக அது வந்து ஒரு, அதாவது மாந்திரிகத்தை பாபத்துவ ராகு செய்வார். சனி ராகுவோடு சேர்ந்த, சனியோடு செவ்வாயோடு அந்த ஜாதகத்தின் ஆறு எட்டாம் அதிபதிகளோடு சேர்ந்த ராகு செய்வார், மாந்திரிகத்தை செய்வார். பாபத்துவ ராகு மாந்திரிகம் செய்வார். மாந்திரிகம் செய்யறாருன்னா என்ன? மாந்திரிகம் செய்யறதா சொல்லி பொழப்பு ஓட்டுவார். பேய், பில்லி, சூனியம், ஏவல், மாந்திரிகம் போன்ற அமைப்புகளுக்கு பாபத்துவ ராகு, பாபத்துவ ஆதிபத்திய அமைப்புகளில் அமர்ந்த ராகு காரணமாக இருப்பார். இல்லாத ஒன்றை இருப்பதாக சொல்லி அந்த மனதை பலவீனப்படுத்தக்கூடிய நிலைமை அந்த நிலைகள்ல நடக்கும். அதுதான் வந்து நீங்க கேட்கிற அந்த மாந்திரிகம். ஆனால் கேது என்பவர் மெய்ஞானம், விஞ்ஞானத்தால் ஒத்துக்கொள்ள முடியாத வேறு விதமான ஞானம். கேது என்பவர் இன்னும் ஒன்று அதையும் சொல்லிடுறேன். இந்த அஷ்டமா சித்திகள் இதுவரைக்கும் நிரூபிக்கப்படலை.
அஷ்டமா சித்திகள், அதாவது கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் என்கின்ற அமைப்பு இங்கே வந்துடுது. ராகு கேதுக்கள் வினோதமான ஒரு பாயிண்ட். ராகு கேதுக்களை ரொம்ப நான் அடிக்கடி சொல்வதை போல, எப்பொழுது ராகு கேதுக்களை புரிந்து கொள்கிறீர்களோ அப்போது ஓரளவுக்கு உங்களுக்கு jothidam கைவந்து விட்டது என்று அர்த்தம். ராகு கேதுக்கள் அத்தனை ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிரகம். அந்த அளவிற்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிளானட்டாக இருக்கும் ராகு கேதுக்கள். அதனால ராகு கேதுக்கள் எப்பொழுதுமே அதோடைய தனித்தன்மையோடு புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதா உண்மை. ஆக அந்த அமைப்புல கேது வந்து மெய்ஞானம், விஞ்ஞானத்திற்கு எதிரான மெய்ஞானம். மெய்ஞானம் எப்பொழுதுமே எதிரானது, உணர்வுகளால் மட்டுமே புரிந்து கொள்ளக்கூடியது. இப்பொழுது நான் கடவுளை பார்த்தேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது மெய்ஞானம். அப்போது அங்கே விஞ்ஞானம் வந்து எப்படி வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டா, எங்கே அந்த கடவுளை இப்போ வரவை நானும் கண்ணால் பார்த்த பின்புதான் அவர் கடவுள் என்று நம்புவேன். அப்போதான் அவர் கடவுள் நம்புவேன். உங்களால காட்ட முடியுமா? உங்களால மனதிற்குள்ள மெய்ஞானத்தின் மூலமாக கடவுளை பார்த்தேன்னு சொல்லுவீங்க. விஞ்ஞானமோ ஒரு விஞ்ஞானியோ அங்கே என்ன சொல்லுவார்? ஐயா நான் வந்துடுறேன், கேமரா டிவி கேமரா எல்லாத்தையும் தூக்கிட்டு வர்றேன், வாங்க உலகமே எல்லாமே வந்து நிற்கும், எல்லாமே எந்தெந்த சன் டிவி கேமராமேன்லேருந்து wintv கேமராமேன் வரைக்கும் அத்தனை வரையும் கொண்டு வந்து நிறுத்திடுறேன். நீங்கள் எப்போ சொல்கிறீங்களோ சொல்லுங்கள், கடவுள் வரட்டும், நாங்கள் கேமரா எடுப்போம், கேமராவில் கடவுள் பதிவாகணும், நீங்கள் பேசணும், நீங்கள் பேசலன்னா கூட பரவாயில்ல, கூப்பிட்டோன்னா கடவுள் வராரான்னு பார்ப்போம். அதுக்குள்ளே ஒரு பக்கத்தில் ஒரு டாக்டரையும் கூப்பிட்டு வந்து கூப்பிட்டு வந்துடுவாங்க. அந்த டாக்டர் போயிட்டு கடவுளை பார்த்துட்டு டெம்பரேச்சர் டெம்பரேச்சர்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் கடவுள்னு இருக்கிறார், பீயிங் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்புவோம் அப்படிங்கிறது விஞ்ஞானம். இந்த விஞ்ஞானத்திற்கு எதிரான கேது. மெய்ஞானத்தின் மூலமாக அந்த அட்டமா சித்தி, இதுக்காக இதை ஏன் சொல்ல வரேன்னா, அந்த அட்டமா சித்திகள் என்பதே உணர்வால் உணரக்கூடிய ஒரு ஒரு நிலைதானே தவிர, அஷ்டமா சித்திகள் அப்படின்னா நீங்க என்ன சொல்றீங்கன்னா, ரசவாத வித்தை கூட அதுல ஒண்ணுதான். இரும்பை தங்கமாக்கும் ரசவாத வித்தையும் அஷ்டமா சித்திகள்ல ஒண்ணு. கேள்விப்பட்டிருக்கிறீங்களான்னு தெரியாது. அஷ்டமா சித்திகள்ல மிகப்பெரிய ஒன்று என்னன்னா, நினைத்த இடத்திற்கு நினைத்த நேரத்தில் போகுதல், பறக்கும் தன்மை, மனோவேகம்னு சொல்றோம் இல்லையா? சூ மந்திரகால்னு இப்படி நின்று இப்படி இப்படி பழைய காலத்து சினிமா படங்களை பார்த்த மாதிரி இப்படி கண்ணை மூடி திறந்தீங்கன்னா அமெரிக்காவில் போய் இருக்கணும் நீங்க, உங்களுடைய எந்த உடம்போடையே சொல்லப்படுகிறது. அஷ்டமா சித்திகள்லாம் இவைதான் சொல்லப்படுகிறது. தொட்டவுடன் நினைத்த இடத்தில் நினைத்த பொருளை கொண்டு வருதல், நினைத்த இடத்தில் நினைத்த பொருளை கொண்டு வருதல். நம்முடைய தனம் தலைமுறையிலேயே வந்து புட்டபர்த்தி சாய்பாபா அவர்கள் இந்த இதெல்லாம் கொண்டு வந்தாங்க. அதாவது காற்றில், வெறும் காற்றிலிருந்து சில பொருட்களை கொடுத்தார்கள் அப்படின்னு நம்பப்பட்டது. அதற்கு கூட ஒரு விஞ்ஞான ஜோதிடர், விஞ்ஞான விஞ்ஞானி ஒருத்தர் கேள்வி கேட்டார், டாக்டர் கோவூர்னு ஒருத்தர், ஏன் கைக்கு அடக்கமான பொருட்களையே பாபா அவர்கள் கொண்டு வருகிறார்கள்? நான் போய் ஒரு பூசணிக்காய் கேட்கிறேன், கொடுக்க சொல்லுங்கன்னார். எனக்கு ஒரு பூசணிக்காய் வேண்டும், அந்த பூசணிக்காயை கொடுக்க சொல்லுங்க. பி சி சர்க்கார்னு ஒரு பெரிய மேதை, இந்த வீடியோ திசை மாறுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இதை சொன்னாதான் உங்களுக்கு சில விஷயங்கள் புரியும். ஒரு பெரிய மேஜிக் மேதை வந்து சாய்பாபா அவர்களை பார்க்கும்போது சாய்பாபா அவர்கள் அப்படி சொல்லிட்டு ஒரு பிள்ளையார் சிலையை, ஒரு சின்ன பிள்ளையார் சிலையை கொடுக்கும்போது அவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூங்கொத்தை கொண்டு வந்து சாய்பாபாவுக்கு நீட்டினார் என்பதெல்லாம் நான் படிச்சிருக்கிறேன். ஆக சில நிலைகளில் கேது என்பது இந்த அஷ்டமா சித்திகள் என்பது மனதால் உணரக்கூடிய ஒரு அமைப்பை தானே தவிர நீங்கள் நினைப்பதைப் போல பாலா அஷ்டமா சித்திகள் என்பது விஞ்ஞான ரீதியாக இன்னும் நிரூபிக்கப்படவில்லை. இந்த அஷ்டமா சித்திகள் அப்படிங்கிறது மனதால் உணரக்கூடிய உணர்வு அமைப்புகள், அதை நீங்க நிரூபிக்க முடியாது. பூசணிக்காயை கொண்டு வந்து கொடுக்குற எந்த ஒரு சித்தரையும் நம்ம பார்க்கல, இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. நம்ம பார்த்ததெல்லாம் வெறுங்கையில விபூதி கொடுத்தவர், வெறுங்கையில குங்குமம் கொடுத்தவர் தான். சூ மந்திரகாளின்னு ஒன்று இவ்வளோ பெரிய பூசணிக்காய் அப்படி வந்து அப்படி நின்று யாரும் வந்து வீடியோ முன்னாடியே கேமரா முன்னாடியே எந்த ஒரு சித்தரும் இது வரைக்கும் செய்து காட்டினதே இல்லை. அந்த காலத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை பார்த்ததாக சொல்லப்படும் நம்முடைய முப்பாட்டன்கள் இன்று உயிரோடு இல்லை. ஆகவே ஒரு நவீன காலத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம். jothidam என்பது ஒரு விஞ்ஞானம், நிச்சயமாக விஞ்ஞானம். ஆக மெய்ஞானம் சம்பந்தப்பட்டது கேது, விஞ்ஞானத்திற்கு எதிரானது. ராகு பகுத்தறிவு தன்மைகளை செய்வார். ராகு வந்து கடவுள் மறுப்பு கொள்கையை ஒரு நிலையில இருபத்தி ரெண்டு டிகிரிக்கு அப்பால் இருக்கின்ற குருவோடு இணைந்த ராகு கடவுள் மறுப்பாளனாக்குவார். இருபத்தி ஒரு டிகிரின்னு கூட வச்சுக்கலாம். சில ஆய்வுகளை பார்த்திருக்கிறேன், பகுத்தறிவாளர்களுடைய ஜாதக அமைப்புகளை பார்த்திருக்கிறேன். ராகு ரொம்ப நெருங்கிட்டார்னா, குருவோடு நெருங்கிட்டார்னா அவருக்கு குருவாட அடிக்க ஆரம்பிச்சிடும், அவர் ஆன்மீகவாதி ஆயிடுவார். ரெண்டுலேயுமே பெரிய பிரச்சனைகள் இருக்கு. அந்த டிகிரி கணக்கை தான் நான் அடிக்கடி சொல்லுவேன். அதாவது குரு சனி கேது, ராகு குருவோடு இணைந்த நிலையில ராகு தசை வந்துச்சுன்னா அவர் ஆன்மீகவாதியா இருப்பார். குரு தசை வந்து இருபத்தி ரெண்டு டிகிரி இருபத்தொரு டிகிரி தள்ளி குரு தசை வரும்போது அவர் வந்து பகுத்தறிவாளராக இருப்பார். இது இப்ப நான் சொல்றதுடைய வித்தியாசங்களை நீங்க ஜாதகங்கள்ல தான் புரிஞ்சுக்க முடியும். jothidam பெரிய அமைப்பு இல்லையா? அப்ப கேது வந்து விஞ்ஞானத்திற்கு எதிரான ஒரு மெய்ஞான கிரகம், ஆன்மீக கிரகம். அஷ்டமா சித்திகள் என்பது நீங்கள் இதுவரைக்கும் சொல்ல இதுவரைக்கும் வந்து நமக்கு வந்து மெய்ப்பிக்கப்படவில்லை. நம்முடைய வேதங்களில், நம்முடைய நம்பிக்கைகளில் புனித நம்பிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு சில நிலைகள் அது விஞ்ஞானத்தால் என்றைக்குமே நிரூபிக்க முடியாது. கிருபானந்த வாரியார் சுவாமிகள் சொல்ற சொன்னது மாதிரி முருகனை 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 இப்பவே கண்ணில் காட்ட முடியுமான்னு கேட்டதுக்கு பக்கத்தில் அந்த கேட்ட ஆள் ச சைக்கிளில் வந்து நின்றுட்டு கேட்டானா. உடனே சைக்கிள் முருகன் எங்கே இருக்கிறான், அவனை உடனே காட்ட முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கு சைக்கிள் டயர் காற்றை பிடுங்கி விட்டாராம் கிருபானந்த வாரியார் சுவாமிகள். பிடுங்கி விட்டு இவ்வளோ நேரம் போனது என்ன காத்தா, இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தது, காற்று இருந்ததான்னு கேட்டாராம். ஆமாம் காற்று இருந்தது, இப்போ எங்கே போச்சு, போயிடுச்சா, காட்டு அந்த காற்று என்னாராம். இருந்ததில்லை அப்புறம் காட்டுனார். அது மாதிரி தான் என் முருகனை இருக்கிறான் காட்ட முடியாதுன்னாராம். அது மாதிரியான சில விளக்கங்களைத்தான் கொடுக்க முடியுமே தவிர கேது என்பது எவர் ஒருவருக்கு உங்க கேள்வியுடைய முழுமைத்தன்மை உங்களுக்கு புரிவதற்காக வந்து விடுகிறேன் பாலா. ராகு மாந்திரிகம் என்கின்ற ஒரு இல்லாத மாயைக்கு சொந்தக்காரர், இருக்கின்ற உண்மையான மெய்ஞானத்திற்கு கேது சொந்தக்காரர். குரு எதிர்பார்ப்புகள் அற்ற ஆன்மீகத்தை தருவார். சனி இப்போது நீங்கள் கேட்ட அஷ்டமா சித்திகளை எனக்கு கொடு, அதற்கேற்றாற் போல சில அமைப்புகளை நான் தருகிறேன் அப்படிங்கிற ஒரு நிலைகளை சனி கொடுப்பார். இந்த இரண்டையும் இணைக்கின்ற மெய்ஞான உச்சியின் பாலமாக பற்றற்ற மற்றும் பற்றுள்ள இரண்டிற்குமான நீங்கள் சொல்லு செய்கின்ற சொல்லுகின்ற இந்த அஷ்டமா சித்திகள் அமைப்புகளைத்தான் அவர் கொடுப்பார். நான் ஒன்று இதுல ஒன்று நம்புறேன், அஷ்டமா சித்திகள் என்பன இருக்கின்றன. ஆனால் அஷ்டமா சித்திகள் அடைந்தவர்கள் அதை பிரயோ பிரயோகிக்கவோ அதை உபயோகப்படுத்தவோ விரும்புறதே இல்லை. ஏன்னா அந்த சித்திகளை கடந்தவர்கள் மட் அந்த எண்ணங்களை கடந்த கடந்ததற்கு பிறகுதான் அது உங்களுக்கு கைவர பெறும் அப்படிங்கிறதான் எனக்கு தெரிந்த வரையில் நான் அறிந்த உண்மை. அஷ்டமா சித்திகளை அடையணும்ட்டு நீங்க போறீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் ஏழாவது அறிவு, எட்டாவது அறிவு, ஒன்பதாவது அறிவு என்று விஞ்ஞான ரீதியாக பிறகு பிரிக்கப்படுது. ஐந்து அறிவு, ஐந்து அறிவு தொடுதல், உணர்தல், பேசுதல், புரிந்து கொள்ளுதல், தொடுதல், டச், ஐந்து புலன்கள், ஐந்து அமைப்புகளை மட்டுமே கொண்டவர்கள் கொண்டவர்கள் விலங்குகள். தொடுதல், ஐந்து ஐம்புலன்கள், ஐந்து புலன்களை மட்டுமே. கூடுதலாக பேசுதல் என்கின்ற சிந்தித்தல் என்கின்ற சிந்தித்தல் மூலமாகத்தான் பே பேச்சு வருது, சிந்திக்கிறதுனால தான் பேச்சு வருது. இதைத்தான் நம்ம ஆறாவது அறிவுன்னு சொல்றோம். ஏழாவது அறிவு எக்ஸ்ட்ரானரி, அதாவது இதையும் தாண்டி நமக்கு ஒரு இஎஸ்பி பவர் போல ஏழாவது அறிவு. எட்டாவது அறிவு அஷ்டமா சித்தின்னு சொல்லப்படுகிறது. ஒன்பதாவது அறிவு ஈஸ்வர நிலை என்று சொல்லப்படுகிறது. ஒன்பதாவது அறிவை பெற்றவர் ஈஸ்வரன் ஆகிறார். அதாவது ஏற்கனவே இருக்கின்ற ஈஸ்வரனுக்கு அனைத்தும், இந்த பிரபஞ்சத்துடைய அனைத்தும் தரும் தரும் அப்படின்ற ஒரு நிலைமை. இது ஜோதிடத்திற்கு அப்பாற்பட்ட வேறு விதமான சப்ஜெக்ட். அதனால இப்ப இது இது உள்ள போக வேண்டாம். நீங்கள் கேட்டுக்கொண்டதை போல ராகு மாந்திரிக கிரகம், அது வந்து ராகு ஆன்மீகத்திற்கு எதிரான கிரகம்ன்றதுதான் உண்மை. அது எப்போது ஆன்மீக நிலையாகிறது என்பது அங்கே குருவின் இணைவோடு, சனியின் இணைவோடு இல்லை. சனி கேது இணைவு எப்படி ஆன்மீகத்தை தருகிறாரோ, குரு ராகு இணைவு சில நிலைகளில் இருக்கும் டிகிரி அமைப்புகளுக்கேற்ப குரு தசையிலேயோ ராகு தசையிலேயோ சில நேரங்களில் ஆன்மீக அமைப்புகள் வரும் தான். ஆனால் நிச்சயமாக கிடையாது. சனிதான் ஆன்மீகத்திற்கான வேறு விதமான கிரகம். குரு ராகு போய் கனெக்ட் பண்ணக்கூடாது. ஆனால் கேது முற்றிலும் வேறு விதமான ஒரு கிரகம், அருமையான ஒரு கிரகம், மெய்ஞானத்துக்கு கிரகம், மெய்ஞானத்துக்கான இது. அஷ்டமா சித்திகள் அடைவது என்பது இதுவரைக்கும் அடைந்தவர் யாரும் வெளியே வந்து ஒரு நடு இதுல நமக்கு எல்லாத்துக்கும் காரணமா நின்று எந்த காலத்திலையும் அவர் அப்படி செஞ்சதில்லை. ஒரு இடத்துல நின்று, அதாவது சில ஞானிகள் சிலர் புத்தரை கூட சொல்லப்பட்டிருக்கு, அதாவது இறந்த இறந்தவர்களை உயிர்ப்பித்தல் அஷ்டமா சித்தியில் அதுவும் ஒன்று தானே.
எதையும் செய்யலாம் என்பது அஷ்டமா சித்தி. இந்த அஷ்டமா சித்தியை தாண்டினால் நீங்கள் ஈஸ்வர நிலையை அடைகிறீர்கள் அப்படின்று நம்முடைய மதம் சொல்லுது. அப்ப சில நேரங்கள்ல இறந்தவரை கூட உயிர்ப்பித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நம்முடைய இதுல சில சித்தர்களுடைய திருவிளையாடல்கள் இதெல்லாம் இருக்கு. அவங்கெல்லாம் வந்து அந்த அதை வந்து அவங்க அதை செய்து காட்டின காலகட்டங்களை பார்த்தீர்களேயானால் ஒரு மிக மிக முக்கியமான ஒரு நோக்கம் அங்கே இருந்திருக்கும். அவர்களுடைய நோக்கம் இல்லை, ஒரு மிக மிக முக்கியமான ஒரு இடமா இருந்திருக்கும். அது ஒரு தாங்க முடியாத ஒரு வேதனை அமைப்புகள் இருக்கும்போது ஒரு மனித சமூகத்திற்கோ ஒரு தனிப்பட்ட ஒரு அமைப்புகளுக்கோ ஒரு நல்ல உள்ளத்திற்கோ அவர்கள் அதை ஆதாரமாக அதை செஞ்சிருக்கிறாங்க. இந்த நூற்றாண்டுல நம்ம பிறந்து தெளிச்சிட்டோம். அதனால இந்த நூற்றாண்டுல வந்து அதை நிரூபிக்கும் விதமான வேற எதுவும் இல்லை. இனிமேல் போக போக நீங்கள் அஷ்டமா சித்திகளை பெற்றாலும் கூட, நான் இப்போது சொல்றது கூட மருத்துவரை வைத்துக்கொண்டு விஞ்ஞானிகள் வந்து விட்டு கேமராவையும் டிவி கேமராவையும் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய காலமாக வந்துட்டதுனால இங்கே அஷ்டமா சித்திகள் என்பதெல்லாம் இனிமேல் வந்து எந்த இடத்துலையும் சொல்லப்பட முடியாத ஒரு அமைப்பாக இருக்கும். ஆகவே கேது என்பவர் மெய்ஞானத்திற்கு காரணமான ஒரு கிரகமாக இருப்பார். அந்த மெய்ஞானம் என்றைக்குமே விஞ்ஞானத்திற்கு எதிரானதாக இருக்கும். ராகு என்பவர் பகுத்தறிவு, விஞ்ஞானம் என்று சொல்லப்படக்கூடிய கடவுளை மறுக்கக்கூடிய சில நிலைகளில் திருட்டுத்தனமான ஆன்மீகமான சில நிலைகளை சில நிலைகளை திருட்டுத்தனமான ஆன்மீகமான நிலைமைகளை, ஆன்மீகத்தை சொல்லி பிழைக்கக்கூடிய அமைப்புகளை, அதற்கு இன்னொரு பெயரான மாந்திரிகம் என்று சொல்லப்படக்கூடிய சில நிலைகளை, இதைத்தான் நான் சாதுரியமாக ஏமாற்றுதல்னு சொல்றேன். ராகு குருவின் தொடர்புகள் சுக்கிரனுடைய தொடர்புகளை பெற்றிருக்கும் போது சாதுரியமாக ஒருவர் ஏமாற்றுவார். சாதுரியமாக ஏமாற்றுகின்ற ஒரு நிலைமை வரும். அவரே பச்சையாக அந்த குரு சுக்கிரன் தொடர்புகளையும் மீறி சனியின் தொடர்புகள், செவ்வாயின் தொடர்புகள், லக்ன ஆறு எட்டு பன்னெண்டு, ஆறு எட்டு தான், பன்னெண்டு கூட கிடையாது, ஆறு எட்டுக்களுடைய அதிபதிகளுடைய அமைப்புகளை, ஆதிபத்திய அமைப்புகளை பெற்றுவிடும் போது இந்த மாந்திரிகம், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், ஜடாமுடியை வளர்த்துக்கிறேன், தோற்றத்தை மாற்றிக்கொள்கிறேன், இது போன்ற அமைப்புகளை கொடுத்து விடுவார். இந்த நிலைமைகளில் கண்டிப்பாக இது பண்ணாதீங்க. இது வந்து கொஞ்சம் ஒரு சிம்பிள் கேள்வியாக தான் உங்களுக்கு பதில் கொடுக்கணும்னு நினச்சேன், வீடியோவே நீண்டு போச்சு. ஆகவே எந்த ஒரு நிலையிலும் நீங்கள் இப்போது கேட்டிருக்கிறது, ஒருவர் அஷ்டமா சித்திகள் நிலையை அடைய இதே கிரகங்களின் தொடர்பின் சுபத்துவ படிநிலை அமைப்பு தானா? சரி, ஒருவர் அஷ்டமா சித்தியை அடைய போகிறார் என்பதை எப்படி கேட்பீர்கள், எப்படி கணிப்பீர்கள்? கேது குருவை விட சனியை விட கேது அதிக சுபத்துவமாக இருக்க வேண்டும். மகாபெரியவர் அவருடைய ஜாதகங்களை பார்த்தீங்க, மகாபெரியவர் கூட சில அற்புதங்களை செய்து காட்டியிருக்கிறார். அதற்காக அவர் அஷ்டமா சித்துக்களை பெற்றவர்னு சொல்லிட முடியாது. அவரே அந்த தெய்வமே சொல்லிக்கல. பகவான் ரமணர் அஷ்டமா சித்துக்களை பெற்றவர், அவரும் சொன்னதில்லை. பால் பிரண்டனுடைய ஃபர்ஸ்ட் இது வந்து ரொம்ப பெரிய இது, உலகத்தின் மிகப்பெரிய நாத்திகவாதியான பால் பிரண்டன் ரமணர் அவர்களை ஒரு பொய்யர், ஒரு இவர், அதாவது ரமணர் அவர்கள் ஏதோ ஏமாத்துறாரு அப்படின்றத நிரூபிக்கணுன்றதுக்காக பேட்டி எடுக்க வந்தபோது உள்ளே நுழைந்தவுடன் பகவான் அவர்கள் அவரை வாங்கன்னு சொல்லிட்டு ஜன்னலோரம் போய் நின்னாராம். வெளியே ஜன்னலோரம் போய், அது ஒரு குடிசை, அந்த குடிசைக்குள் பகவான் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். பால் பிரண்டன் ஏற்கனவே செய்து கொண்ட அப்பாயின்மெண்டின் படி பால் பிரண்டன் உலகின் மிகப்பெரிய நாத்திகவாதி, மேற்கத்திய நிருபர், அவரை பேட்டி எடுக்க உள்ள வர்றார். உள்ள வந்தவனையே வாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே பகவான் எழுந்திருச்சு போய் வெளியில ஜன்னல், அந்த குடிசையின் ஜன்னல்ல வெளியே கோழிகள் மேய்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த கே கோழிகளை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்து இருபது நிமிஷம் கழிச்சு பகவான் திரும்பினாராம். பகவான் திரும்பின அந்த இருபது நிமிஷத்துல பால் பிரண்டன் என்னென்ன கேள்விகள் கேட்க வேண்டும் என்று நினைத்து தயார்படுத்தி கொண்டிருந்தாரோ அத்தனை கேள்விகளுக்கான பதில்களும் பால் பிரண்டன் அவர்களின் மனதில் வந்து கொண்டே இருந்ததாம். இருபது நிமிஷத்துல கம்ப்ளீட் ஆச்சாம். இது அவரே எழுதியிருக்கிறார், அவருடைய நூல்ல அவரே எழுதியிருக்கிறார். பகவான் திரும்பி கேட்டாராம், பதில் கிடைச்சிருச்சான்ட்டு. கிடைச்சது அப்படின்னு சொன்னாராம். அவ்வளவுதான். இந்த மாதிரியான சித்து வேலைகளை நம்முடைய இதுல பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அவங்க யாருமே வந்து அதை நிரூபிக்க வேண்டும் என்று செய்ததே இல்லை. மற்றவர்கள் உணர்ந்து அதை சொல்லியிருக்கிறார்கள். இத்தகைய நிலைக்கு மிகப்பெரிய சுபத்துவத்துல பகவான் ரமணர் jaathakam கூட கிடைக்குதான்னு பார்ப்போம். கிடைச்சா வந்து அதை அதை போடுவோம். பகவான் ரமணர் மகாபெரியவருடைய ஜாதகத்தை போட்டோம். அதுல கூட வந்து குரு சனி அந்த அமைப்புல வந்து கேது வந்து அத்தனை பெரிய சுபத்துவம் கிடையாது, அத்தனை பெரிய சுபத்துவம் கிடையாது. ஏன்னா கேது சனியோடு சேர்ந்திருப்பார், குருவின் பார்வையில் இருப்பார். சனிதான் அங்கே அதிகமான சுபத்துவத்தையும் சூட்சும வலு நிலையை அடைந்திருப்பார். கேது வந்து மிகப்பெரிய சூட்சும நிலையை அடையும் போது, அதாவது பங்கமற்ற நிலையில வேறு ஏதேனும் ஒரு தொடர்புல மிகப்பெற்றதுன்னா என்ன, சுக்கிரன். சுக்கிரன் அங்கே ராகுவோடு சேர்ந்து பங்கமாயிடுவார். குரு மகாபெரியவர் அவருடைய ஜாதகத்துல பரிவர்த்தனை பெற்ற நிலையில சூரியனோடும் சேர்ந்த நிலையில இருந்திருப்பார். இப்ப இதே குரு வந்து வேறு விதமான நிலைமையில இன்னும் அதிக ஒளித்திறனோடு இருந்திருந்தால், இன்னும் அதிக ஒளித்திறனோடு இருந்திருந்தால் வேறு விதமான நிலையாக, அதாவது குரு பகை பெற்ற நிலையில rishapam த்தில் இருந்திருப்பார் மகாபெரியவருடைய ஜாதகத்துல. இன்னும் அதிகமான சுபத்துவத்தோடு இருந்திருந்தால் மகாபெரியவர் அவர்கள் சித்தர் என்கின்ற நிலைக்கு மாறி இருக்கலாம். அதுவரை அவர் ஜெகத்குரு என்கின்ற அளவுல தான் இருந்தாங்க இல்லையா? ஆக கேது தனித்துவமாகி அதிகமான சுபத்துவ நிலையில் இருக்கும்போது இந்த படிநிலையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குரு சுக்கிரன் இவர்களோடு மிக அதிகமான ஒளித்திறன் அமைப்பில், மிக அதிகமான அமைப்பில் எப்படி என்னெல்லாம் கேட்கக்கூடாது, நீங்களே ஜாதகத்தை போட்டு பாருங்க. அல்லது ஏற்கனவே இருந்த சித்தர்கள் என்கின்ற நிலைமையில் இருந்தவங்க ஜாதகத்தை பாருங்கள். அப்போதுதான் அவர்கள் அஷ்டமா சித்திகளை அடைந்திருக்கிறார்கள். அதை நம்ம நிரூபிக்கவும் முடியாது. ஏன்னா கேது விஞ்ஞானத்திற்கு எதிரான கிரகம். இது எந்த நிலைமையிலும் முரண்பட்டு கொண்டே இருக்கும். அதாவது மெய்ஞானம் சொல்வதை விஞ்ஞானம் ஏற்றுக்கொள்ளவே கொள்ளாது, நிரூபிக்க சொல்லும். ஆகவே கேது மிக குருவை விட சனியை விட கேது மிக அதிக சுபத்தன்மையோடு சுபநிலையோடு இருக்கும் பொழுது ஒருவர் அஷ்டமா சித்திகளை அடைய முடியும் என்று jothidam சொல்லுகிறது. ஆனால் அதை நிரூபிக்க முடியாது. சரியா? வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோல பார்க்கலாம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.